He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
2025 champions trophy ரொம்பவும் கோலாகலமாக தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் முதல் போட்டியில் கராச்சி மைதானத்தில் பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் மோதினாங்க. இந்த போட்டியில் பாகிஸ்தான் 60 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி உள்ளூர் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாகிஸ்தானுடைய தோல்விக்கு 3 விஷயங்களை நான் முக்கியமான காரணங்களாக பார்க்குறேன். அதை ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி போட்டியை பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண நியூசிலாந்து 70 ரன்னுக்கே 3 முக்கியமான விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. அதனால் ஒரு 230 240 ரன்கள் தான் அதிகபட்சமாக அடிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் பார்ட்னர்ஷிப்பில் வந்து கைகோர்த்த டாம் லேதமும் வில் யங்கும் மிகச்சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 2 பேருமே செஞ்சுரி அடிக்கிறாங்க. அதன் பின் கடைசியாக இறங்கின கிளென் பிலிப்ஸ் வந்து அதிரடியாக ஆடி ஒரு 63 ரன்களை குவிக்க 320 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்கோரை வந்து நியூசிலாந்து அடிக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தில் வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி இது வரைக்கும் நடந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஒரே போட்டியில் 2 பேர் செஞ்சுரி அடித்தது கிடையாது. அந்த சாதனையை டேம் லேதமும் வில் யங்கும் ஒரே போட்டியில் செஞ்சுரி அடித்ததன் மூலம் படைச்சிருக்கிறாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் சாம்பியன்ஸ் டிராஃபியில் இது வரைக்கும் 4 போட்டிகளில் பாகிஸ்தான் எதிராக மோதி இருக்கிறாங்க. இந்த 4 போட்டியிலையுமே பாகிஸ்தானை ஜெயிச்சு நியூசிலாந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த போட்டியிலையும் தொடர்ந்து இருக்குது. பாகிஸ்தானுடைய சோகம் தொடருது சாம்பியன்ஸ் டிராஃபியை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ 321 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற கணக்கோட பாகிஸ்தான் இறங்குனாங்க. ஆரம்பத்திலேயே சவுத் சக்கீல், முகமது ரிஸ்வான் சொற்ப ரன்கள் அவுட் ஆகி போக, அதன் பிறகு பாபர் அசாம் ரொம்ப கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒரு 50 அடிக்கிறாப்புல. அடுத்தடுத்த வீரர்கள் வந்து அவுட்டாக 260 ரன்களை அடித்து 60 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு தோல்வியை தழுவிட்டாங்க. இதில் பாகிஸ்தான் பேட்டர்கள் வந்து யாருமே ஹிட் பண்ணி ஆடணும்னு நினைக்கல. ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக வந்து பாகிஸ்தானுக்கு அமைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். சரி, இந்த தோல்விக்கான காரணம் சொல்லலையா, 3 காரணம் சொல்லலையா, அதான் இப்போ பார்க்க போகிறோம். போட்டி ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டாவது ஓவர்லேயே ஃபகர் ஜமான் ஃபீல்டிங் பண்ணும்போது ஒரு சின்ன இன்ஜூரி ஏற்பட்டு வெளியேறிடுறாப்புல. இதனால் ஃபகர் ஜமான் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்க முடியல. ஏன் இதுக்கும் அதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஐசிசியோட ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். என்ன அப்படின்னா, ஒரு பிளேயர் வந்து இன்ஜூர்ட் ஆகி ஃபீல்டிங் பண்ணாமல் வெளியேறிட்டாப்ல அப்படின்னா எவ்வளவு நேரம் அவர் வெளியேறி இருக்காப்லையோ அவ்வளவு நேரம் அவர் பவுலிங்கோ இல்லை பேட்டிங்கோ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூல் வச்சிருக்கானா. அதனால தான் ஃபகர் ஜமான் ஓப்பனிங் இறங்க முடியலை அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னாங்க. ஃபகர் ஜமான் ஓப்பனிங் இறங்க முடியாதது பாகிஸ்தானுடைய தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணம்னு நான் அடித்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஃபக்கர் ஜமானை பற்றி நமக்கு தெரியும், மிகப்பெரிய பவர் ஹிட்டர். மொதல் 15 ஓவரில் ஃபக்கர் ஜமான் இருந்தாப்புல அப்படின்னா போட்டியோடைய ரிசல்ட்டையே மாற்றக்கூடிய ஆள். அப்படிப்பட்ட ஆளை ஓப்பனிங்கில் இறங்காமல் விட்டு ஓப்பனிங் ஆர்டரை மாற்றி விட்டு சவுத் சக்கீல ஓப்பனிங் இறங்க வச்சு ஒன் டவுன் ரிஸ்வானை இறங்க வச்சு இந்த மாதிரி ஆர்டர் கொலாப்ஸ்னால தான் பாகிஸ்தான் வந்து பெரிய ஒரு தடுமாற்றத்தை சந்திச்சாங்கன்னு என்னைய கேட்டால் சொல்லுவேன். அதுக்கு பிறகு மூணாவதோ நாலாவதோ ஃபக்கர் ஜமான் இறங்கினாப்புல ஒன்றும் பெருசாக எடுபடலை. அதான் ஃபக்கர் ஜமான் ஓப்பனிங் இறங்காமல் அந்த பேட்டிங் ஆர்டரை வந்து கொலாப்ஸ் ஆக்கி இறக்குனது தோல்விக்கான முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, இந்த பாகிஸ்தான் பேட்டர்கள் எல்லாம் பெருசாக ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடவே இல்லைங்க. ஓவருக்கு 2 ரன் பெர் ஓவர் ரன் ரேட்டில் தான் ஆடுனாங்க மொதல் 10 ஓவர் வரைக்கும். ஒரு 320 ரன்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணும்போது 5 பெர் ஓவர் 5 ரன், ஒரு ஓவருக்கு 5 ரன்னாவது அடித்தா தான் இவங்க வந்து டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். ஆனால் இவங்க ஆடுனது என்னென்னா, ஓவருக்கு 2 ரன் அடித்தா இவங்க வெற்றியை மனசில் வச்சு ஆடலையோ அப்படின்னு நமக்கு தோணுது. அதுலேயும் பாபர் அசாம் 81 பந்தில் 50 அடிப்பாப்புல. இந்த மாதிரி முக்கியமான போட்டிகளில் இவ்வளவு லோவான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுனா எப்படி வெற்றியை பற்றி ஜெயிக்க முடியும்? பாபர் அசாமுக்கு இது 35வது அரை சதமாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ரொம்ப லோ ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுன 13வது அரை சதமாக இது பாபர் அசாமுக்கு அமைஞ்சிருக்கு. 2017க்கு பிறகு லோ ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்த அரை 50யாக பாபர் அசாமுக்கு இது பதிவாயிருக்குது. இதுவும் வந்து தோல்விக்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சு போச்சுங்க. பாபர் அசாம் மட்டும் இல்லை, இறங்கின எந்த பிளேயருமே ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து ரொம்ப லோ ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுனது பாகிஸ்தானுடைய தோல்விக்கு ரெண்டாவது காரணமாக அமைஞ்சு போச்சு. மூணாவது காரணம் என்ன அப்படின்னா ரிஸ்வானுடைய கேட்சுங்க. கிளென் பிலிப்ஸ் வந்து ரிஸ்வானுக்கு ஒரு கேட்ச் எடுப்பான் மனுஷன், எக்ஸ்ட்ராடினரி கேட்சுங்க. அதாவது வந்து கேட்ச் வந்து போட்டிகளுடைய ரிசல்ட்டையே மாற்றிடும் ஒரு சில கேட்ச், அந்த மாதிரி கேட்ச் இது. அதுவும் வந்து ரிஸ்வானை பற்றி நமக்கு தெரியும். ரிஸ்வான் வந்து களத்தில் நின்றாப்புல அப்படின்னா நிச்சயமாக ரிசல்ட் வந்து பாகிஸ்தானுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதை வந்து கடந்த முறை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த போட்டியில் நம்ம பார்த்தோம். 350 ரன்களை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக அசால்ட்டாக சேஸ் பண்ணுவாங்க. அதில் ரிஸ்வான் 130 ரன்களுக்கு மேலே அடித்து களத்தில் கடைசி வரைக்கும் நின்று ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் போவான் மனுஷன். அந்த மாதிரி ஆடக்கூடிய ஆளை வந்து அந்த ஒரு கேட்ச் வந்து ரொம்ப அப்செட் ஆகியிருக்கும் பாகிஸ்தான் வீரர்களை. கடைசி மேட்ச் முடிஞ்ச உடனே கூட சாண்ட்னர் அதை தான் சொல்லி காமிச்சிருப்பாப்புல, எங்களுக்கு வந்து ரிஸ்வானுடைய விக்கெட் வந்து எடுத்தது ஒரு பெரிய திருப்பு முனை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சாண்ட்னரே சொல்கிறாப்புல அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை பாகிஸ்தானுக்கு உண்டு பண்ணியிருக்கும் பாருங்க. அதனால் இந்த கேட்ச், ரிஸ்வானுடைய கேட்ச் வந்து மூணாவது டேர்னிங் பாயிண்டாக பாகிஸ்தானுடைய தோல்விக்கு காரணமாக அமைஞ்சு போச்சு. இந்த மூணு விஷயங்கள் தான் பாகிஸ்தானுடைய தோல்விக்கு காரணமாக அமைகிறதுக்கு நம்ம சொல்ல வந்த விஷயங்கள். சரி, இப்போ பாகிஸ்தான் வந்து இதில் தோத்ததுனால அவங்க வந்து அரையிறுதிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலேயே பேசியிருக்கிறோம், இது வந்து இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை பொறுத்த வரைக்கும் நாக் அவுட் போட்டிகள் மாதிரி தான். ஒரு போட்டியில் தோத்தாலும் அடுத்த லெவலுக்கு போகிறது கஷ்டமாக போயிடும். அதனால் இப்போ இந்தியா கூட ஜெயிக்கிறது கஷ்டம். பாகிஸ்தான் இந்தியாவோட தோத்தாங்க அப்படின்னா வச்சுக்கலாம், அவங்க போட்டியை கட்டிட்டு வெளியில் போக வேண்டியதான். நியூசிலாந்து இன்னும் ஒரு போட்டி ஜெயிச்சா கூட போதும். இதில் நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் ஒன்று ஜெயிச்சாலே உள்ளே போயிடுவாங்க. அதனால் பாகிஸ்தான் இன்னும் இருக்கக்கூடிய 2 போட்டிகளை அதிகமான ரன் ரேட்டில் ஜெயிச்சா மட்டும்தான் உள்ளே வர்றதை பற்றி நினச்சி பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தான் வந்து 10 ஓவர்களில் 22 ரன்கள் அடித்து 2 விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. அப்போ நம்ம மேட்சை பார்த்துக்கிட்டு போது நமக்கு பக்கத்தில் பாகிஸ்தான் சப்போர்ட்டர் ஒருத்தர் உட்காந்துருந்தாப்புல. அவர்கிட்ட நான் கேட்டேன், யோ என்ன இது ஒரு நாள் போட்டியா இல்லை டெஸ்ட் போட்டியா, இந்த அளவுக்கு ஆம வேகத்தில் ஆடுறாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னென்னா, 10 ஓவருக்கு 22 தானே, அடுத்து 40 ஓவர் பாரு, 2 T20 போட்டிகள் மாதிரி ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு 20 ஓவரில் 150, அடுத்த 20 ஓவரில் 150, 300 ஆச்சா, இது ஒரு 20, 320 அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க எங்கள் ஆளுக்கு அப்படின்றாப்புல அவர். அப்படியா, சரி ரைட்டு பேசு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிருந்தேன். மேட்ச் முடிஞ்சு போச்சு. இப்போத்தே அவரை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளை காணோம். ஆமாம், இந்த மாதிரி என்ன செஞ்சாலும் முரட்டு முட்டு கொடுக்கக்கூடிய வெறித்தனமான ரசிகர்கள் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.